இனிய உறவுகளே, welcome back to my channel. இன்று உங்களுக்காக ஒரு மந்திரம் நிறைந்த சாகசம் நிரம்பிய அழகான கதையை கொண்டு வந்திருக்கிறேன். சிறுமியும் கடற்கன்னியும் சேர்ந்து என்ன அற்புதம் செய்கிறார்கள் என்பதை பார்க்க ரெடிதானே? அப்படியானால் வாங்க பார்க்கலாம். கடலின் அருகில் இருக்கும் ஒரு அமைதியான சிறு கிராமத்தில் நல்ல மனமும் தைரியமும் நிறைந்த ஒரு சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் கடற்கரைக்கு சென்று அலைகளின் ஒலி மற்றும் காற்றின் இசையை கேட்க விரும்பினாள். அந்த கடற்கரை அவளுக்கு பிடித்த ரகசிய நண்பனாக இருந்தது. ஒரு நாள் காலை சூரியன் நிதானமாக மேலேறிக் கொண்டிருந்த நேரத்தில் நீல நிற அலைகளுக்குள் ஒரு விசித்திரமான மின்னும் ஒளி தோன்றியது. அந்த ஒளி மெதுவாக கரைக்கருகே வந்து தன்னை பற்றி கொள்ளச் சொல்லும் போல பளபளத்தது. அந்த ஒளிக்குள்ளிருந்து அழகான கடற்கன்னி தோன்றினாள். வாலில் தங்க நிற மின்மினி, முடிவில் கடலின் மணமும் நிறமும். அவள் கரையோரத்தில் சிக்கிய ஒரு பழைய பொத்திப்போன பொருளை தேடிக்கொண்டிருந்தாள். அது ஒரு தங்க சுரங்கத்திற்கான அதிசயமான வரைபடம். அந்த வரைபடத்தை பாதுகாப்பது மிக முக்கியம். ஏனெனில் காடின் ஆழத்தில் பதுங்கியிருக்கும் பகல் கொள்ளையர்கள் அதை கவர்ந்து கொள்ள காத்து கொண்டிருந்தனர். அந்த கொள்ளையர்களை அதை தங்களின் பேராசைக்காக பயன்படுத்த முயன்றால் கடலும் சுற்றியுள்ள கிராமங்களும் பெரும் ஆபத்தில் சிக்கிவிடும். இந்த நிலையை கண்டு சிறுமி மனதுக்குள் ஒரு நிமிடம் அமைதியாக சிந்தித்தாள். கடற்கன்னிக்கு உதவாமல் இருந்தால் ஆபத்து அதிகரிக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் அறிந்திருந்தது வலிமை அல்ல, அறிவும் புத்திசாலித்தனமும். நான் சரியான பாதையை காட்டும் என்பதை. அதனால் அவள் எளிதாக யாரும் கணிக்க முடியாத ஒரு புத்திசாலித்தனமான முறையை தேர்ந்தெடுத்தாள். வரைபடத்தை வெளியில் காட்டாமல் கரையோரத்தில் உள்ள ஒரு பழைய பவள குகையில் பயன்படுத்தினாள். இயற்கையாகவே அவைகளின் ஒளியில் பிரகாசிக்கும் அந்த குகை மிக சின்ன இடங்களையும் படிகங்களில் மறைந்துவிடும். கடற்கன்னியும் சிறுமியும் சேர்ந்து அந்த வரைபடத்தை குகையின் அடியில் பாதுகாப்பாக ஒளித்து வைத்தனர். அதே நேரத்தில் கொள்ளையர்கள் வரைபடம் தப்பிச் சென்று விட்டதாக நினைத்து தவறான திசையில் ஓடிக்கொண்டே போனார்கள். அவர்களின் பேராசை அவர்களை குழப்பத்தில் தள்ளியது. சிறுமி மற்றும் கடற்கன்னி எதையும் பேசவில்லை. ஆனால் அவர்கள் காட்டியது உண்மையான வலிமை புத்திசாலித்தனத்திலும் அமைதியான முடிவுகளிலும் இருப்பதை உணர்த்தியது. மாலை வெயில் மெல்ல கரையை பொற்கொள்ளையாக மாற்றும்போது கடற்கன்னி நன்றி சொல்லும் புன்னகையுடன் மீண்டும் நீல அலைகளில் மறைந்தாள். சிறுமி மகிழ்ச்சியாக கடலை நோக்கி நின்றாள். அவள் ஒரே ஒரு பாடத்தை ஆழமாக உணர்ந்திருந்தாள். எப்போதும் சக்தி என்பது சத்தம்தான், தீர்வல்ல. பல நேரங்களில் சிந்தனை, அறிவு, அமைதி இவையே பெரிய ஆபத்துகளை காப்பாற்றும். அன்றிலிருந்து கடற்கரை அவள் கண்களில் மேலும் அழகான இடமாக மாறியது. அவள் கண்ட அதிசயத்திற்கு, அவள் செய்த நற்செயலுக்கு, மேலும் அவள் கற்ற பாடத்திற்காகவும். உறவுகளே, இதுதான் அற்புதமான கதை. ஒரு சிறிய அறிவும் துணிச்சலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் வெல்ல முடியும் என்பதை நம்மால் அறிந்தோம். இதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் இனிய தமிழ் கதைகள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த மகிழ்ச்சியான கதையில் சந்திப்போம்.